ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள் நம்மோடு இணைப்பில் இருக்கார். வணக்கம் திரு ரமேஷ், இணைப்பில் வந்து மிக்க நன்றி.
வணக்கம்.
இன்னைக்கு சபையில் நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
இல்ல, ஆளுநர் அவர்கள் தேசிய கீதம் முதலில் பாடப்பட வேண்டும், முதலிலும் ஒரு முறை பாடப்பட வேண்டும், இறுதியை பாடுவதை தவிர இசைக்கப்பட வேண்டும் என்று சொல்லுவது வந்து ஒரு யோசனையாகவோ அல்லது கொஞ்சம் வலியுறுத்தலாகவோ சொல்லலாமே தவிர, ஏற்கனவே இருக்கிற வழிமுறை என்பது முதலில் தமிழ்தாய் வாழ்த்து, இறுதியில் தேசிய கீதம் என்பதுதான். ஆளுநர் கலந்து கொள்கிற பொது நிகழ்ச்சிகளில் புரோட்டோகால் படி அது பின்பற்றப்படுகிறது. முதலிலும் தமிழ்தாய் வாழ்த்து, தேசிய கீதம், இறுதியிலும் தேசிய கீதம் என்பது என்பது ஆளுநர் கலந்து கொள்கிற பொது நிகழ்ச்சிகளில் கட்டாயமாக விழா அமைப்பாளர்களிடம் தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு காரணம் அது வந்து ஆளுநருடைய புரோட்டோகாலில் ஒரு அம்சமாக இருக்கிறது. ஆனால் சட்டசபையில் அதை அவர் கட்டாயப்படுத்த முடியாது. சட்டசபை பேரவைத் தலைவரின் ஆளுகைக்குட்பட்ட ஒரு பகுதி. பேரவைத் தலைவர் தான் அந்த நிகழ்ச்சிகள் முறையை தீர்மானிப்பது. இறுதியில் தேசிய கீதம் இருக்கிறது, தொன்று தொட்டு இருந்து வருகிறது. ஆகவே அந்த அம்சத்தில் ஆளுநர் அதை கடை கட்டாயமாக்குவது என்பது சரியல்ல என்பது ஒரு பார்வை. இரண்டாவது, உரை தயாரித்து தருவது அமைச்சரவை என்றாலும் அதை ஆளுநர் படித்து விடுவார், பெரும்பாலும் அதுதான் வழக்கம் என்றாலும் வெவ்வேறு நிகழ்வுகளின் வெவ்வேறு நிகழ்வுகளில் தமிழகத்தில் மாத்திரமல்லாமல் வேறு சில மாநிலங்களிலும் சில ஆளுநர்கள் உரையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில பகுதிகளை தவிர்க்காமல் கடந்து போயிருக்கிறார்கள். சென்ற முறை ஆளுநர் அதைத்தான் செய்தார். இந்த முறை கூட அவர் அவ்வாறு ஸ்கிப் பண்ணி இருக்கலாம், ஏற்றுக்கொள்ள பகுதி முடியாத பகுதிகளை என்பது என்னுடைய பார்வை. தொடர்ந்து மோதலை வளர்த்து கொண்டு போவது சரியல்ல, இது எனது ஒரு பார்வை. அதே சமயம் அந்த அரசாங்கமும் சரி, வெவ்வேறு அரசாங்கங்களும் சரி, தங்களை தங்களுடைய முதுகலை தாங்களே சொரிந்து கொள்ளுகிற ஒரு மகிழ்ச்சி, சுய இன்பம் காணுகிற மகிழ்ச்சி, தங்களை தாங்களே முதுகில் தட்டி கொடுத்து பாராட்டி கொள்ளுகிற அந்த போக்கு என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது யதார்த்த நிலைக்கு சம்பந்தமே இல்லாமல் உரையில் சில பகுதிகள் இடம்பெறுகின்றன. இந்த கவர்னர் உரையை நான் இன்னும் முழுமையாக படிக்கவில்லை என்றாலும் நான் பார்த்த சில பகுதிகளை சொல்லுவதானால் அப்பட்டமாக புழுகு என்று சொல்லத்தக்க வகையில் வெள்ளப்பணிகளை திறம்பட இந்த அரசு கையாண்டது என்பது அதை விட ஒரு சிறந்த புழுகு இருக்க முடியாது. வெள்ளத்தால் சென்னை மக்கள் பட்ட அவதி சொல்லி மாளாது. ஒரு வார காலம் பல பகுதிகளில் தண்ணீர் வடியவில்லை, பல பகுதிகளுக்கு மின்சாரம் வரவில்லை, இயல்பு வாழ்க்கை திரும்புவதற்கு பத்து நாட்களான பகுதிகள் எல்லாம் இருந்திருக்கின்றன. இந்த லட்சணத்தில் இந்த அரசுக்கு என்ன பாராட்டு வேண்டி கிடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே இப்படிப்பட்ட பகுதிகளை ஆளுநர் வாசிக்க வேண்டும் என்பது அவருக்கு தலையெழுத்து கிடையாது. ஆகவே இத்தகைய பகுதிகளை அவர் தவிர்த்து விட்டு உரையை தொடர்ந்து இருக்கலாம். இந்த மோதல் வளர்வது இந்த மாநிலத்தில் நலனுக்கு நல்லதல்ல என்பது என்னுடைய பார்வை.
இதில் இதில் வந்து அரசாங்கம் தன்னுடைய கருத்தை சொல்லுது, அவர்கள் சிறப்பாக செயல்பட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் நாளைக்கே தொடங்க போகுது. அதுல நீங்க குறிப்பிட்ட மாதிரியான விஷயங்களை எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு போறாங்க. என்ன சார் நீங்க வந்து நல்ல சு
அப்படியே இந்த எதிர்கட்சிகள் பேசுவதை ஆளுங்கட்சி அனுமதிக்க போவதில்லை. ஆளுநர் இந்த பொய்யெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆளுநருக்கு முழு உரிமை இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, இந்தியாவில் சிறந்த மாநிலம், வழிகாட்டக்கூடிய மாநிலம். இன்னும் உங்களை புகழ்வதற்கு ஆளுநர் இது செயற்குழு தீர்மானம் போட்டு புகழ்ந்து கொள்ளுங்கள். ஆளுநருக்கு அது வேலை அல்ல.
இல்ல, இதை வந்து எல்லா அரசாங்கமும் அதை புகழ்ந்து சொல்லும். மத்தியில் அரசை பார்க்கும் பாஜக அரசும்
அதுதான் நான் சொல்லுகிறேன். சில ஆளுநர்கள் இம்மாதிரியான புகழுரைகளை தவிர்த்திருக்கிறார்கள். இது புதிதல்ல. ரவி செய்வத மேதகு ரவி அவர்கள் செய்வது புதிதல்ல. ஆனால் முற்றிலுமான இந்த உரையை அவர் தவிர்த்திருக்க கூடாது என்பது என் பார்வை. தொடர்ந்து மோதல் வெளிப்படுவது நல்லதல்ல. இந்த அரசாங்கம் மேலும் தவறு இருக்கிறது என்று சொன்னாலும் ஆளுநரும் இத்தகைய அணுகுமுறையை பின்பற்றி இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய பார்வை.
இல்லை, அதுதான் நான் கேட்குறேன். இப்போ வந்து நாளைக்கு இந்த இது விவாத பொருளாக மாறும்போது எதிர்கட்சிகள் தங்களுடைய பார்வையை வைப்பாங்க. அரசாங்கம் தன்னுடைய கருத்தை சொல்வதற்கு கூட உரிமை கிடையாதா? நாங்கள் நல்லா செயல்பட்டோம், நாங்கள் சொல்கிறோம், இல்லைன்னு நீங்கள் மறுத்துட்டு போங்க, அது வந்து எதிர்கட்சிகள் செய்யட்டும், அதையே ஆளுநர் செய்யணும்.
இல்ல, ஆளுநர் அதை இவர்களுடைய இவர்களுடைய உண்மைக்கு மாறான புகழுரை எழுதியிருக்கும் போது படிக்க வேண்டியதில்லை. நான் கேட்கிறேன், நாளைக்கு இவங்க கவர்மெண்ட் வந்து மா மத்திய அரசுகள்ல மாநில அரசு மாநில அரசுகளை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறதுன்னு மேடைகள்ல குற்றச்சாட்டு சொல்றாங்கல்ல, அந்த குற்றச்சாட்டெல்லாம் எழுதிட்டு ஆகவே மாநிலங்களுடைய நிதி எவ்வளவு தேவை என்பதை மாநிலங்களே நிர்ணயித்துக் கொள்ளணும்னு அரசியல் சட்டத்துக்கு முரணா ஒரு பேரா எழுதுனா அதை அவர் படிக்கணுமா? அதெல்லாம் எல்லாத்தையும் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆளுநர் விரும்பினால் தவிர்க்கலாம்.
இல்லை, அரசமைப்புக்கு விரோதமாக இருப்பதை நம்ம வந்து ஏற்க முடியாது, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இப்போ இந்த முறையிலே பார்த்தீங்கன்னா சில சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் எங்களுக்கு ஃபண்டு கொடுக்க மாட்டுது, இன்னும் கொஞ்சம் ஃபண்டு இன்னும் அதிகமாக கொடுக்கலாம், வெள்ள நிவாரணம் கொடுக்கலாம், ஜிஎஸ்டி ஷேர் கொடுக்கலாம், இழப்பீடு பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் மாநில அரசுடைய ஒரு கோரிக்கை தானே. இவர் வந்து பிரிட்ஜ் பிட்வீன்.
சார், கவர்னர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிற அரசு கவர்னரை எவ்வாறு மதிக்க வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். சென்ற முறை கவர்னரை வைத்துக் கொண்டு இவர்கள் தீர்மானம் போட முற்பட்ட நிகழ்ச்சியெல்லாம் நாம் பார்த்தோம். ஆகவே இந்த அரசினுடைய நோக்கங்களும் பழுதானதை இன்றைய பேரவைத் தலைவர் சொல்லுகிறார். நாங்கள் வந்து சாவர்கர் கோட்சே எல்லாம் பார்த்தா இது பாரு அவங்களுக்கு குறைந்தவர்கள் என்ன சாவர்கர் தியாகத்தில் இவங்க ஒருத்தர் செய்திருப்பார்களா? போய் தனிமை சிறையில பல்லாண்டுகள் இருப்பார்களா? சாதா சிறையில் அடைச்சாலே ஜெயில் ஜாமீன் மனு பத்து பெட்டிஷன் போடுறாங்க, கோடிக்கணக்கான ரூபாய் வாங்குற வக்கீல வைக்கிறாங்க. சாவர்கரை பற்றி பேசுகிற தகுதியெல்லாம் இவர்களுக்கு இருக்கிறதா? ஆகவே ஆளுநர் செயலை முழுமையாக நான் ஏற்கவில்லை. அதே சமயம் ஆளுநர் சில கருத்துக்களை தவிர்ப்பதற்கு முழு உரிமை படைத்தவர் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ரொம்ப நன்றி திரு ரமேஷ், இணைப்பில் வந்து உங்கள் கருத்தை மிக விரிவாக பேச மிக்க நன்றி. திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள் மூத்த பத்திரிகையாளர், அவர் தன்னுடைய கருத்துக்களை இங்கு பதிவு செய்தார்.